Hey guys, welcome back.
Back.
இன்னைக்கு மண்டேனாலே magnet family அதை தூக்கிட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு கண்டமான காமெடி சம்பவங்கள் எல்லாம் ரேண்டமாக கிடக்கும் போல இருக்கு. உள்ளே போய் பார்த்துடலாம். திங்கக்கிழமை டென்ஷனை குறைக்கிற மாதிரி ஒரு எத்தனை நிமிஷம், ஒரு 8 நிமிஷம் ரவுண்டாக ஒரு 10 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் மண்டேல ஐஸ் வச்ச மாதிரி கொஞ்சம் ஜாலியாக அப்படியே கல கல கலகலன்னு சிரிப்போம். வாங்க, இது ஒரு ஷார்ட் 8 மினிட்ஸ் வீடியோ இருந்தால டக்குன்னு பார்த்துட்டு
உட்காந்து போயிடலாம்.
போயிடலாம்.
ரெடி.
ரெடி.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாத, பண்ணுக்கு ஒண்ணு குறைச்சல் இல்லாத முரட்டு ரண்டமான சிரிப்பு சம்பவங்களை தான். போற போக்குல சிரிக்க வச்ச போர் அடிக்காத வீடியோக்களை
கொஞ்சம் குரலை அள்ளி போட்டு குக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
இழிப்பு காட்ட வைக்கிற மாதிரியான எடுத்துக்காட்டுகள் வீடியோக்குள்ள ஏகப்பட்டது இருக்குங்கிறதுனால ஏறிட்டார்.
ஏன்றா போடியா.
அண்ணன் பாலைவனத்துல பண் பண்ணாரு. எங்க குதிரை வேக வேகமா வளரும். வரி குதிரையா?
இறங்கி விடுங்க. வேற கஸ்டமரை நானே புடிச்சிட்டேன். கம்மனியா
சாரு ப்ராப்பர் ரவுடி.
வெட்டுவேன். என்னடா அண்ணன் புளிப்பாயிடுச்சு. ஊர்ல எவ்வளவு பெரிய டாக்கெட் நாங்க இருக்கோம், என்ன மீறி வெட்டுறியா அப்படின்னு வச்சா லெப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு. ஊர்க்காரனுக்கு சொல்ல ஓட்ட வெட்ட விடுறதுக்கு ஊக்கியான்னு கேட்டோம்.
ஐயா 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 தானோ ஒண்ணு
நோ முத்தனா பயரா இருக்கும், நான் வெட்டுனான்ட்டு பார்த்தா பங்க பிடிக்காதீங்க சார்.
என்னடா நடரா
கேக் வெட்டுறத பத்தி பேசிட்டு இருந்தேன் சார்.
பல்ல கழட்டிடுவேன், வெளியே போடா.
பல் டாக்டரா சார் நீங்க? Paper rowdy.
கஷ்டப்பட்டு குடும்ப குண்டா வாங்கியாச்சு, இனி எல்லாரும் குடிக்கலாம்.
என்னது தாய் மாமன் ஹஸ்கி பேர் இருக்குல்ல, திருத்தகன்னு ராக்காயி
வண்ணா
தாய் மாமா ஹஸ்கியா
மூக்கு பிச்சு சரி கறி காங்கேயோ தெருநாயி. தக்காளி தேடி பார்த்தாலும் கிடைக்கலையாடா என் பேரு. ஐயோ பைத்தியம் முடிச்சிருச்சு. சோலையா 10 பைசாவை கொடுத்து என்னடா கொண்டானி?
ஏன் அப்படி செய்யுது தெரியலடா.
என் பேர் இல்லாம எப்படி சீமையில இல்லாத கொண்டானி? ஐயோ ஐயோ எங்கேடா பதுக்கி வச்சிருக்கீங்க?
அதுக்கும் அந்த எரிச்சல் வந்துரும் போல.
என் பேர் இல்லாம என்ன மட்டும் ஏன்டா ஒதுக்கி வச்சிருக்கீங்க? கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இருப்பேன்டா.
அவரு சேத்துலயும் அடி வாங்கிட்டாரு.
மக்கள் மனதில் நின்ற வேண்டா.
எப்ப சேர்த்து வாங்கிட்டான்.
இன்னும் 2 வாரத்துக்கு நின்னுகிட்டே தான் பேசணுமா?
எங்க போறீங்க சார்?
2 விரல்ல அழுத்தி
அது பட்ட உடனே இப்படி சும்மா நின்னா வலி உறக்கும் இல்ல, ஓடிக்கிட்டே இருக்காரு ரன்னிங்ல.
அது ஓடுறாரு.
எப்படியும் ஒரு இடத்துல போய் நிக்கணும் இல்ல சார்.
அப்ப எனக்கே வலிக்குது.
ஓடி
அது பெருசா இருந்தா நான் தப்பிட்டேன்.
அதான்
சின்னதா இருந்தா
இல்ல, இப்ப ஓடி போய் வீடு வந்தோடனே வீட்டுல இப்படி இப்படி அந்த ஓட்டத்தை நிப்பாட்டின உடனே சுரு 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 சுசர வத்தின்னு ஏறும் பாருங்க.
ஆ, அப்பதான் வலிக்கும்.
அப்பா, ஏன் சார்?
செஞ்சு பாப்போமே அப்படின்னு செஞ்சு வந்திருக்காரு.
பிடிச்ச ஒரு இழுப்பு இழுத்தா லக்கு லக்கு. நான் தான் மகேஷ். உங்க முகத்தை கூட பார்க்க விருப்பம் இல்ல. புகை பிடிக்கிறது ஒன்றும் நல்ல பழக்கம் இல்ல. நான் புகை பிடிக்கல விடுறேன். சரியா வராது. ஹைப்பர் ஜம்ப் தக்காளி எட்டனா பிடிக்கி அகத்தானா நுரையீரல் கருகி சத்தாத.
போற கட்டத்துல பொங்கிட்டு இருந்தாங்க அங்க.
Love you மா.
இது என்னடா?
பிளேலிஸ்ட் மாறிடுச்சு.
அவர் முன்கோவக்காரரு.
அதான் முன்னாடி போயிட்டு இருந்தாரு. டே ஃப்ரண்ட்ல போற புல் தடிக்கு பயில்வான், கொஞ்சம் வேகமா போடா.
அவரை பார்த்து இல்லடா சொல்ற
எங்க வேணா பிரச்சனை ஆயிடும். உங்களுக்கெல்லாம் பிரச்சனை ஆகும்.
இந்த மாசா இறங்கி வர்றது.
உனக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குடா இதுல. வேணான்னு சொன்னவனை இழுத்து விட்டீங்க. ஒரு வாட்டி இறங்கிட்டேன்னா ஒக்கா மக்கா இறக்கிடுவாரு. அதான் வேணான்னு சொன்னேன்.
லிப்ஸ் அவமானமா போச்சுல.
பறவையும் பயன்படுது.
படும் படும்.
அளந்தாச்சு 69 இன்ச்சு. விடு போதும், விடு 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 விடு.
ஊதியத்தை கூடிய
ஊதியத்தை குடியா?
எவ்வளோ
5 நிமிஷம் இழுத்து பிடிச்சல 2500 ரூபா.
அநியாயம்.
சம்பளம் வரலன்னா சம்பவம் ஆகி போகுது. டேய் 600.
எங்க ஆத்தா அப்பவே சொல்லுச்சு,
கமான் வேலு, போடுற 3 கோல்.
இந்த பரதேசி பையனோட சேராதேன்னு.
ஏண்டா நீ விளையாண்டதுக்கு இவன் மண்டை உடையணுமா?
ஐயோ முடி கஞ்சிச்சு மாப்ள.
அங்க கவிதையில கரையும் போது
பதில் சொன்னா பறந்து வருவேன் காத்தா. பக்குன்னு இதயம் கத்திருச்சு வாத்தா. ஓ பார்த்தா ஆமா நான் வாத்துதான் என்னப்பா.
லொகேஷனுக்காக ஒரு வீடியோ.
நிக்க முடியல.
தேட போயிருக்கா.
அவருக்கு அவரு பிரச்சனை.
டேய் மவனே, அப்பாவோட அன்பெல்லாம் ஒரு அளவுதான். பாதரோட பாசத்துக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு. தேவையில்லாம என்னோட இன்னொரு முகத்தை பாத்துடாத. வேண்டாம் வெறுப்பா அப்பாவை தூண்டி விட்டு அது என்னோட பொம்மை கொடுக்க மாட்டேன்.
அங்க சாலையில ஒரு
என்ன சார் அப்பா வெள்ளையா இருக்கீங்க, மகன் கருப்பா இருக்காரு?
அம்மா இருந்தா இருப்பாங்க.
அம்மா கொஞ்சம் காட்டுங்க. என்ன சார்?
மூளைக்காரரை பார்த்தாங்க.
ஹேண்டில் பார்க்கு பதிலாக சரி
பைக்லையா? எதுக்கு அது?
பெரிய வித்துவான்.
என்ன என்ன லுக்கு? நான் மியூசிக் போடுவேன், என் பையன் பாடுவேன். கமான் ராகண்ணா.
ஐயா இது இது தொடையால குண்டியா ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு. ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க.
மியூசிக் போடுறே சொல்ல முடியாது.
அவருங்க உறவோ யார் என்ன, எங்க அப்பா சொரிய எங்க சன்னு பாட ஒரே கூத்தா இருக்கு.
எப்படி புல் அடிக்குதா?
லைனா ஆர்டர் கொடுக்கும் போது உங்களால துண்ணு என்ன கிடைக்குமோ அத்தனையும் கொண்டாங்க.
நாய்.
ஏங்க இது நம்ம ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் எல்லோட ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
அதான் நானும் பார்த்தேன்.
இப்ப சீசன் 5ல இந்த ஜட்டியை வெளியே போட்டு சுத்துது அந்த பொண்ணு. இது அப்ப அமெரிக்காவின் தேசிய உடையா? எள்ளு மட்டும் தான் போட்டுக்கிட்டு சுத்துதுன்னு நினைச்சேன் நானு. அடே
நிம்மதி விக்கிறீங்களா உங்க அவருக்கு அன்பான மனைவி.
நான் திரும்ப வர்றதுக்குள்ள பாத்திரம் கழுவி துணி துவைச்சு வீட்டை சுத்தம் பண்ணி வச்சராத நான் வந்து செஞ்சுக்கிறேன்னு சொல்ல வந்தேன். அண்ணன் குண்டாவை எடுத்து அடிக்கிற அழுக்காயிடுச்சு பார், அதையும் நானே கழுவிடுறேன், கம்ஃபர்டபுளா உள்ளே ஏறுன்னு சொன்னேன்.
அவன் ரசிச்சு செய்யறவன்.
முட்டின்னு வருது செகண்ட் சுச்சு. இந்த இருக்கும்னு ஓடுது சர்ச்சு.
செகண்ட் சுச்சு
இது எக்ஸலண்ட், இது மார்வலஸ், இது பர்ஃபெக்ஷன். கன்ஃபியூசன், இப்படியே போனா பஸ்ட் ஆயிடும், காரையும் எடுத்து கிளம்பிடுவாங்க.
முடிவெடுக்க முடியல.
கமான் யோசி.
அமானுஷ்ய டெஸ்க் அது. மூடி போட்டு அடைக்கிறேன், அடக்குறேன்.
ஏதோ ஒண்ணு இருக்கு.
அந்த சின்ன வயசுலயே அவ்வளவு திறமை. பாப்பா தூக்கி அங்கிட்ட எறியணும். ஓகே, 1 1 2 2 3 3.
என்ன இந்த மெத்தையும் இடைஞ்சலாவே இருக்கே.
சாமியோ
ஐயோ எவ்வளவு சொகுசா இருக்குங்க இந்த மெத்தை. நீங்க மனசு வச்சு கொடுத்தீங்க, ரொம்ப thank you. இடத்த கேட்டா நகரத்தை காட்டுறேன். என்னடா எக்கோ? வாழ்த்துக்கள் சொன்னேன்.
இடத்த கேட்டா நகத்தை காட்டுறேன்.
நாய் மாதிரியே இருக்கும், ஆனா சின்னதா இருக்கும். அது என்னன்னு சொல்லு.
தெரியலையே.
சின்ன நாய்.
நாய்க்குட்டி.
ஐயோ காமெடி பண்ணிட்டாரு.
இன்னும் ரெண்டு காமெடி இருக்கு கேளு.
ஐயோ இதுக்கே தலை சுத்தி முதுகு தெரியுது. கமான், சடுகுடு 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 குடு குடு சடுகுடு
ஓ
இசை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவு பெறுகிறது.
சடுகுடு.
அதால கட்டி
கடவுளே.
அவனுக்கு தலகணம் அதிகம்.
இந்த இடத்த பிடிக்கிறதுக்கே எனக்கு 2.5 நிமிஷம் ஆச்சு. நான் தான்டா இப்ப வீட்டோட டாப்ல இருக்கிறேன்.
உடல் கனமும் அதிகம்.
என்ன டாமி மண்டை கோளாறா இருக்கு, எதை பார்த்து இப்படி புத்தி வந்தது?
மேல பார்த்து வந்தது.
ஐ மீன் அவனை சொல்லி குத்தன்ல.
அது முடியாத போர். உனக்கு 2 நிமிஷம் டைம் தரேன்.
நான் பயப்படுற ஆள் இல்ல பவானி.
சாவு நீ.
ஒரே பஞ்சு
பார்ட் 2ல பழி வாங்கிருவேன்.
அவருக்கு மோட்டிவேஷன் வரும்.
ஒட்டு விட்டு வரும்.
அவன் மண்டைய உடைச்சு மாவு கிட்ட வச்சு
மோட்டிவேஷன் வந்துருச்சு. மண்டையை உடைச்சு மாவு கட்ட வச்சு, மண்டையை உடைச்சு மாவு கட்ட வச்சு, மண்டையை உடைச்சு மாவு கட்ட வச்சு, மோட்டிவேஷன் போயிருச்சு.
தில்லானா தில்லானா நீ வந்து முதல்ல உனக்கு அவ்வளவு தில்லானா.
எப்பேற்பட்ட வரிகள். தில்லானா தில்லானா நீ வந்து போதா உனக்கு தில்லானா, தில்லானா தில்லானா நீ வந்து முதல்ல தில்லானா, தில்லானா தில்லானா திட்டிக்கின்ற. Motivation out.
வெட்ட வந்தாப்பா, அவன் கையை தான் புடிச்சிட்டோம். திங்கிறதுக்கு முன்னாடியே அவன் மூஞ்சில கேக் எடுத்து அடிச்சிட்டோம்.
Golden words. வெட்ட வந்த அந்த கையால புடிச்சேன், வெட்ட வந்த அந்த கையால புடிச்சேன். அடுத்து என்ன? பர்த்டே கேக்கா அவன் மூஞ்சில அடிச்சேன், பர்த்டே கேக்கா அவன் மூஞ்சில அடிச்சேன், பர்த்டே கேக் எடுத்து மூஞ்சில அடிச்சேன்.
வந்து வந்து போகும்.
அங்க முடிசூடும் போது
ஏமே ஏமே என்ன பண்ற? ஓடு ஓடு ஓடு. மியாவுமதி சாம்ராஜ்யத்தின் ஆணையாக.
மியௌபதி சாம்ராஜ்யம்.
இல்ல இருந்துக்கிற பூனையாக.
பதவி பிடிக்காத ஆளுங்க.
யாரு உடைச்சான்னு தெரியல.
அந்த ஆளோட இதயத்தை
கண்ணால போன மனசு திருடி அடைச்சு விட்டு போன இதய கதவை தோரடி, மானம் கெட்ட மனசே அவளை மரடி, காட்டுல கத்துனாலும் கேட்காது காதல தொலைச்ச கரடி.
ஓ அட அட உடச்சு புட்டி.
கரடி.
அவன் ஒர்க்க மதிக்கிற ஆளு, காலையில இருந்து கொலைக்கிறாரு, சி உழைக்கிறாரு. கான்கிரீட்காரர் கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா கடந்துருவேன்.
லைட்டா சுத்தி பாப்பா, அண்ணன் பேட்ச் பண்ணிக்கிறேன்.
ஆசைப்பட்டு கேக்குறீங்க, அப்ப சரி விடுங்க, நான் சுத்தி வச்சுக்கிறேன்.
யோ யோ லைட்டா தானே போக சொன்னாங்க.
அடே
கொஞ்சம் பெரிய சுத்த சுத்திட்டேன், பேட்ச் பண்ணிக்கங்க.
தனியா போறேன்னு விசில் அடிச்சா கூப்பிடுறேன்.
அப்படி ஒண்ணும் இல்ல, சும்மா டைம் பாஸுக்கு மேடம்.
தந்தம் திருடுற கும்பலோட போய் டைம் பாஸ் பண்ண வேண்டியதானே? தக்காளி வந்தேன்னா தும்பிக்கையில அரைச்சு விடுவேன்.
Sorry madam.
இப்ப விசில் அடிடா, ஆம்பளை இருந்தா இப்ப வா.
நீ ஆம்பளையா இருந்தா வா.
பேசிட்டேன், ப்ராப்ளம் சால்வ்.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
நீ ஆம்பளையா இருந்தா
யாருக்கும் தெரியாம நீங்க உள்ள போனா அங்கேயே உங்களை தங்கிக்க வைக்கிற இடம் தான் சிறைச்சாலை.
எது தெரியாம?
யாருக்கும் தெரியாது.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
என்ன செய்யறான்னு பார்த்து பார்த்து.
அங்க மச்சான் துணையோட மரம் ஏறினாரு.
மச்சான் விட்டுறக்கூடாது, புடிச்சுக்க மங்கி.
ஓகே, ஸ்லிப் ஆயிடுச்சு மச்சான். I want to look.
போனவனே.
வாழை மரம் ஏறி இருக்கலாம்.
அப்பா நல்லா இருக்கு.
ஆனா நான் நினைச்சேன் எழும்பி ஒரு ஸ்டெப் போட்டா நல்லா இருக்குமே நினைச்சேன். இதுல தெரியாது மூவா மட்டும் யோசிச்சேன்.
எனக்கு 1ஆம் தேதியில் டிசம்பர், இனி எல்லாம் கிறிஸ்மஸ் வைப்பில் ஹாலிடே வைப்பில் இருப்பீங்க. அதான் 1ஆம் தேதி அதுவுமா ஒன்று ஒன்று மண்ணா டான்ஸ் ஆடுவோமேன்னு ஆடு நாட்டத்தில்.
ஒரு எக்ஸசைஸை போட்டு
ஆமாம்,
மூச்சு வாங்கி.
இதே என் முட்டிக்கு இறங்கிருச்சு. இது எதை கண்டுபிடிச்சி கொஞ்சம் மேலே ஏற்றி பல இடத்துல வச்சுட்டு அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.